அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligai Vasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், திருமணத்திற்கு பிறகு குழந்தைகள் பிறந்தோ அல்லது திருமணமாகி சில மாதங்களிலேயோ கணவனின் நடவடிக்கைகளில் திடீர் மாற்றங்கள் ஏற்படுகின்றதா? அவ்வாறான மாற்றங்கள் கள்ள தொடர்பாக மட்டுமே இருக்கும் என்று நீங்கள் சந்தேகித்து அதை கண்டுபிடித்து கணவனிடம் கேட்டால் அவர் இல்லை, எனக்கு சகோதரி முறை நட்பாக மட்டுமே பழகி கொண்டிருக்கின்றோம், நீங்கள் நினைப்பது போல எதுவும் இல்லை என்று சமாளித்து உங்களை ஏமாற்றுகின்றாரா? உங்களுக்கான காணொளிதான் இது. இதை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். நமது Mooligai Vasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இன்றைய காலகட்டத்தில் கணவன் மனைவிக்கோ மனைவி கணவனுக்கோ துரோகம் செய்யாமல் இருக்கக்கூடிய குடும்ப வாழ்க்கை என்பது வெகு சில இடங்களில் மட்டுமே நடந்து கொண்டிருக்கின்றது. பல இடங்களில் கணவன் வெளியே வேலைக்கு செல்லும் பொழுதோ அல்லது மனைவி வேலைக்கு செல்லும் பொழுதோ கள்ளக்காதல் என்பது ஏற்பட்டு அதனால் பல குடும்பங்கள் இன்று நிம்மதியிழந்து தவித்துக் கொண்டிருக்கின்றன. அன்பான மனைவியை அவர் பெற்று கொடுத்த குழந்தையை மறந்து கள்ள உறவில் கிடைக்கக்கூடிய திருட்டுத்தனமான சந்தோஷத்திற்காக இன்று பல ஆண்கள் வெளியிடங்களில் பெண்களுடன் சுற்றித் திரிந்து உல்லாசத்திற்காக குடும்ப வாழ்க்கை என்னும் ஒன்றை வெகுவாக இழந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கக்கூடிய கணவன்மார்களை சரி செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய சகோதரிகளுக்காக இந்த காணொலியானது பதிவேற்றம் செய்யப்படுகிறது. நமது Mooligai Vasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். தொழில் முறையில் பழகக்கூடிய பெண்களுடன் தவறான உறவினை ஏற்படுத்தி கொண்டு எவ்வளவு வற்புறுத்தி கேட்டாலும் அழுது புரண்டு கேட்டாலும் தாங்கள் சொல்லும் பொய்யில் மட்டுமே உறுதியாக இருந்து கொண்டு இல்லை இல்லை அவள் எனக்கு சகோதரி முறை, நாங்கள் அது போன்று பழகவில்லை என்று சொல்லி கள்ளக்காதலியை காட்டி கொடுக்காமல் இருக்கக்கூடிய நபர்களை பழி வாங்குவதற்கும் கள்ளக்காதலியை காட்டி கொடுக்காமல் தவிர்த்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களை தண்டிப்பதற்கும் அவர்களுக்கு கள்ளக்காதலில் உதவியாக இருக்கக்கூடிய அந்த பெண்களை பாதிப்பதற்கும் ஒரு பெரிய அளவிலான அழிஞ்சில் மரக்குச்சியில் நொச்சி தலையை இடித்து சாறாக பூசி அதை 3 ஞாயிற்றுக்கிழமைகள் வெயிலில் உலர வைத்து அதன் மீது யார் கள்ளக்காதலில் ஈடுபடுகிறார்களோ, அதாவது உங்களுடைய கணவர் மற்றும் அவருக்கு துணையாக இருக்கக்கூடிய பெண் இருவருடைய பெயரையும் கள்ளிப்பால் கொண்டு காலை நேரத்தில் ஒன்றன் மீது ஒன்றாக 3 முறை எழுதி மறுபடியும் வெயிலில் உலர்த்த வேண்டும். பெயர் எழுதிய பிறகு உலர்ந்த அந்த மரக்கட்டையை எடுத்து வேப்பங்குச்சி, ஊமத்தை குச்சி, வெள்ளெருக்கன் குச்சி, ஆலம்பட்டை, அரசம்பட்டை இவற்றை ஒன்றாக கலந்து இருவருடைய பெயரையும் சொல்லிக்கொண்டு அக்னி வளர்த்து அதில் நீங்கள் ஏற்கனவே தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த அழிஞ்சல் மரத்தின் விறகினை போட்டு நன்றாக எரித்து சாம்பலாக ஆகும் வரை பக்கத்திலேயே இருந்து தீ குளிராமல் எரித்து முடிக்க வேண்டும். அவ்வாறு எரித்து முடிந்த பிறகு மீதமாகின்ற சாம்பலை ஒரு சிறிய 10 ரூபாய் அளவிற்கு கிடைக்கக்கூடிய மண் குடுவையில் சேர்த்து அதன் மீது லேசாக களிமண் பூசி அதை அப்படியே வெயிலில் காய வைத்து நன்றாக காய்ந்த பிறகு அந்த மண் குடுவைக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து கருப்பு நூலை கொண்டு இறுக்கமாக கட்ட வேண்டும். மேல் பகுதியில் மூடியிருக்கக்கூடிய களிமண்ணை சிறிதும் சேதாரம் இல்லாமல் அதன் மீது ஒரு கருப்பு துணியை போட்டு நன்றாக கட்டிவிட்டு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய இந்த சிறிய பானையை எடுத்து சென்று பிணங்கள் எரிக்கக்கூடிய மயானத்திலிருந்து வெகு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு புளிய மரத்தில் தலைகீழாக கட்டி தொங்கவிட்டு வந்துவிட்டால் போதும். அதன் பிறகு உங்கள் கணவருடன் கள்ளத்தொடர்பில் இருக்கக்கூடிய பெண் யாராக இருந்தாலும், எவ்வளவு நாட்களாக இது போன்ற தொடர்பில் இருந்தாலும், நீங்கள் இதை கட்டிய பிறகு வெறும் ஒரு வாரத்திலேயே உங்களுக்கு அவர்கள் பிரிந்து விட்டார்கள் என்கின்ற செய்தி கிடைக்கும். இந்த முறையை நீங்களே எளிதாக செய்து பார்த்து பயன்பெற முடியும். இதை செய்து பார்த்து கள்ளக்காதலை பிரிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய சகோதரிகள் வாய்ப்பிருக்கும் பட்சத்தில் நீங்களே செய்து பார்த்து பயன்பெறுங்கள். இதை செய்ய இயலாத சகோதரிகள், உதவி தேவைப்படும் நபர்கள் மட்டும் எமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். இது அல்லாமல் வேறு விதத்தில் உங்களை ஏமாற்றக்கூடிய கள்ளக்காதல் செய்யக்கூடிய ஆண்களை தண்டிக்க வேண்டுமென்று நீங்கள் நினைத்தால், உங்களுக்கு எமது உதவி தேவைப்பட்டால் எமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligai Vasiya Mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.